Hi friends, twelfth Tamil new புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். அந்த இதில் இயல் நாலில் பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிறது உ வே சாமிநாதரோட இது கொடுத்துருப்பாங்க. உ வே சாமிநாதர் வந்து தமிழ் தொண்டுலேயும் கவர் ஆவாங்க. அதில் தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயும் கேட்டிருக்கிறாங்க தமிழில். வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம், வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சி, உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர், அசராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி, கீழ்வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்கள் கீழ்த்தொகை, மேல்வாய் இலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணின் மேல்தொகை, குழிமாற்று பெருக்கல் வாய்ப்பாடு, சீதாள பத்திரம் தாழை மடல், நவத்வீபம் வங்காளத்தில் உள்ள ஓர் ஊர். இந்த நவத்வீபம் அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்து தமிழ்நாட்டில் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் கொடுத்துருப்பாங்க. அதுதான் அந்த நவத்வீபம் அப்படிங்கிற ஓர் ஊர். இந்த ஓர் ஒரு அப்படிங்கிறது வந்து டிஃப்ரென்ஸ் வரும். அந்த ஓர் வந்து உயிரெழுத்து வர்ற இடத்துகளில் தான் போடணும். ஒரு வந்து உயிர்மெய் எடுத்து வர்ற இடத்துக்குள்ள வந்து போடணும். அதே மாதிரி வித்யாபியாசம் அப்படிங்கிறது வந்து அஞ்சு வயசில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அசராபியாசம் அப்படிங்கிறது வந்து ஒரு விழாவாக கொண்டாடுவாங்க. அந்த விழாவோட பேர் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.